Hello friends, welcome to Riya Beauty Tips. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ பெருநாள் எனக்கு எப்படி போச்சு அப்படின்றப்ப தான். ஸோ ரொம்ப லேட் vlog தான். ஏன் அப்படின்னா வந்து ஸோ அடுத்தடுத்து பெருநாள் முடிஞ்சதுலேருந்து ஸோ அடுத்தடுத்து அவுட்டிங் அந்த மாதிரி. ஸோ அதுக்கப்புறம் உடம்பு சரியில்லை. ஸோ வந்து எடுத்த வீடியோஸ் எல்லாம் வந்து அப்படி இப்படி இருந்துச்சு. ஸோ வந்து ரேண்டம் கிளிக்ஸ் தான், ரேண்டம் கிளிப்ஸ் தான் இருக்கும். ஸோ வந்து மருதாணி அரைச்சி அக்கா கொடுத்துருந்தாங்க, அதை வச்சிட்ருந்தேன். அது வந்து கோன் மாதிரியே வந்து பேக் பண்ணி வாங்கிட்டு வந்தனால ஈஸியாக வச்சு முடிச்சுட்டு கையில் எதுவுமே ஒட்டலை. ஸோ அடுத்த பார்த்தா ரியாவோட மெஹந்தி வந்து ஒரு ஒன் டேக்கு முன்னாடியே வச்சாச்சு. ஸோ சூப்பராக சவுந்துருந்துச்சு. அது வந்து பாம்பேலேருந்து எங்கள் அக்கா கொண்டு வந்த மெஹந்தி. ஸோ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ தொழுதுட்டு வந்தாச்சு. தொழுதுட்டு வந்தோட இது பார்த்திங்கன்னா வந்து ஸோ வெளியில் ஐஸ்கிரீம் விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ பெருநாள் அன்றைக்கி ஐஸ்கிரீம் சாப்பிடல அப்படின்னா கண்டிப்பாக பெருநாள் வந்து இன்கம்ப்ளீட்டு தான். ஸோ இது வந்து பட்டர் ஸ்காட்ச். இன்னொரு ஃப்ளேவர் ஒன்று வாங்கியிருந்தேன், ஸ்ட்ராபெரி. ஸோ அது எனக்கு பிடிக்கல, எனக்கு இந்த ஃப்ளேவர் தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ அந்த எல்லாம் சாப்பிட்டுட்டு கடைசியில் அந்த கோன் வர சாப்பிடுவோம்ல, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இது வந்து பெருநாளோட அடுத்த நாள். ஸோ சேமியா வந்து செஞ்சுட்டு இருந்தேன். சேமியா வந்து நான் வந்து ஒயிட் சேமியா வந்து பண்ண மாட்டேன். ஸோ என்ன பண்ணுவேன் அப்படின்னா, நார்மலாக நம்ம தாளிக்கிற மாதிரி வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ சில பேர் வந்து அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு ஸோ வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா இருக்குல்ல, சேவல் பிராண்டு, அது வந்து நான் போட்டுக்கிறேன். போட்டுட்டு நல்லா எண்ணெயில் கொதி வந்ததுக்கப்புறம் வந்து காய்கறி போட்டுக்குவேன். என்னென்னா உருளைக்கிழங்கு அப்புறம் கேரட் போட்டுக்குவேன். ஸோ உங்களுக்கு என்ன காய்கறி வேணுமோ அது வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. இது வந்து ஏன் அப்படி எண்ணெயிலேயே போட்டு எடுக்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும்.
ஸோ ஒரு பாக்கெட் சேமியாவுக்கு தேவையான அளவு போட்டு உப்பு எல்லாம் போட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருங்க. ஸோ ரொம்ப கொதிச்சிச்சு அப்படின்னா வந்து காய்கறி கேரட்டும் இதுவும் வந்து ரொம்ப சாஃப்டாக, ஸோ சாப்பிடும்போது ஒரு மாதிரியாக இருக்கும். ஸோ கிறிஸ்பியாக வந்தோட சேமியா போட்டு நல்லா கிண்டி முடிச்சிடுங்க. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் கேமராவில் உங்களுக்கு அந்த ரெட் கலர் தெரியுதா என்னென்னு எனக்கு தெரியல, நல்லா ஆவி பறக்க இருக்குது ஆக்சுவலாக. ஸோ ஆஃப் பண்ணதோட உங்களுக்கு கிளறி முடிச்சோடு எடுத்திருக்கேன். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ ஃபுல்லாக ரெட்டிஷாக ஸோ பிரியாணி மாதிரி இருக்கும், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ சில பேர் முட்டை போட்டு கிண்டுவாங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா எர்ணாகுளம் பீச்சுக்கு வந்து போயிருந்தோம். ஃபஸ்ட் டே போயிருந்தோம், அன்றைக்கி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் வந்து நெக்ஸ்ட் டே போயிருந்தோம். இது வந்து அங்கே உள்ள பாட்டிங்க வந்து விளாண்டுட்டு இருந்தாங்க. ஸோ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ வந்து அதோட வீடியோ எடுக்கிறீங்களா விடுங்க, நீங்கள்லாம் வீடியோவில் தான் பார்க்க முடியும், இந்த கேம்லாம் நாங்கள் விளாண்டு ரொம்ப நாள் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விளாண்டுட்டு இருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. ஒரு சின்ன கடை தான். ஸோ நாங்கள் போன டைம் வந்து ஒரு டுவெல் ஓ கிளாக் தான். ஸோ லன்ச் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போயிட்டோம். ஸோ ஃபேமிலி அடுத்தடுத்த ஃபேமிலிஸ் வந்து வேறு வேறு வண்டியில் வந்துட்டுருக்காங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு போயிட்டு கிளிப் எடுத்தோம். ஸோ வந்து இந்த இடம் வந்து ரொம்ப அமைதியாக இருந்துச்சு. ஸோ அந்த அங்கங்கே குச்சி இதெல்லாம் போட்டுருந்துச்சு. ஸோ அங்கே உட்காந்துட்டு கொஞ்சம் தூரம் கடல் பக்கத்தில் போகலான்னா செம்மையாக வந்து கொதிச்சிச்சு. ஃபஸ்ட் டே வந்து ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு இந்த டைமில் பெருநாள் அன்னைக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து எர்னியா வலசை உள்ளே வந்து கொஞ்சம் போனோம் அப்படின்னா இந்த மாதிரி தனியாக பீச் ஏரியா மாதிரி இருக்குது. ஸோ ஃபேமிலிஸ் எல்லோரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அடுத்தடுத்து எல்லோரும் அந்த உள்ள ஏரியா தோப்பு மாதிரி ஏரியாவுக்கு போயாச்சு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. நம்மளுக்குன்னு ஒரு ப்ரைவேட் ஏரியா மாதிரி இருந்துச்சு. நல்லா அந்த தோப்பு அந்த மாதிரிலாம் ஃபீலிங்காக இருக்கும்ல. ஸோ சாப்பிட இதெல்லாம் வந்து நல்லா நல்லா இருந்துச்சு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ கொ கொண்டு வந்த சாப்பாடெல்லாம் அந்த சைடு வச்சு இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ சாப்பாடு நான் எடுக்கலை அன்றைக்கி, நிறைய வெரைட்டி. ஸோ சூப்பராக ஒரு டூ ஹவர்ஸ் வரை பீச்சில் நல்லா குளிச்சுட்டு திரும்பி வரும்போது பார்த்திங்கன்னா பைக்கில் வந்து பெட்ரோல் பிளிங்காக ஆரம்பிச்சிருச்சு. சரி சீக்கிரம் கிளம்பிடலான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. ஸோ வீட்டுக்கு வந்தோட பார்த்திங்க அப்படின்னா வந்து ரியாவுக்கு வந்து அட்டை போடணும். ஸோ அதுக்காக வந்து ஸோ ஸ்டிக்கர்ஸ் வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு பிங்க் கலர் பாபி தான் வேணும்னு கேட்டிருந்தான். ஸோ ஹோம்ஒர்க் அந்த சைடு போய்கிட்டு இருந்துச்சு. ஸோ நான் ஆல்ரெடி கவர் போட்டுருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ போட்ட கவரில் வந்து நான் என்ன பண்ணேன், ஜஸ்ட்டு ஸ்டிக்கர்ஸ் ஒட்டி கொடுத்துட்ருந்தேன். ஸோ ஹேண்ட் ரைட்டிங் வந்து எனக்கு வராது ஒழுங்காக, அதனால் என் அக்கா பொண்ணு தான் வந்து எழுதி கொடுத்துட்ருந்தேன். ஸோ சப்ஜெக்ட் வந்து உள்ளே இருக்கும், பார்த்து எழுதிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன். ஸோ ஜஸ்ட்டு நான் வந்து ஸ்டிக் பண்ணி மட்டும்தான் கொடுத்தேன். கொடுத்துட்டு அரேஞ்ச் பண்ண பார்த்தா எவ்வளோ புக்ஸு, தமிழ் இங்கிலீஷ் ஒரு, அதுக்கப்புறம் கணக்கு சூன்யம் நாலு சப்ஜெக்ட்னு தான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பயிற்சி புக்கு இதெல்லாமே இருந்துச்சு. ஸோ தனித்தனியாக வந்து மொத்தமாக எடுத்து வச்சு ஒட்டிட்டு மொத்தமாக கொண்டு போய் நீ அக்கா கிட்டே கொடு, அக்கா வந்து உனக்கு பேர் எழுதி தருவா அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டேன். இது வந்து அதுக்கும் next day. So mutton biryani பண்ண போகிறோம் இன்றைக்கி நம்ம. எப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து குக்கரில் உப்பு மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு மட்டனை வந்து நல்லா வேக வச்சுருங்க. இது வந்து சிக்கன் வந்து பொரிக்கிறதுக்காக நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ சிக்கன் வாங்கும்போது இந்த பவுடர் வந்து கொடுத்து விட்டுருந்தாங்க கடையில். ஸோ ஓகே, இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது வந்து ஒன் கேஜி சிக்கன், ஒன் கேஜியா ஹாஃப் கேஜி சிக்கனுக்கு வந்து இருபது கிராம் அந்த மாதிரி போட்டிருந்துச்சு. ஸோ வந்து இது வந்து கொஞ்சம் ஹாஃப் கேஜி தான் இருக்கும். பட் வந்து நான் இதை ஃபுல்லாமே போட்டுட்டேன். போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் கொஞ்சம் வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டா தான் வந்து நம்மளுக்கு அந்த க கலக்கிற அந்த மாவு வந்து உடையாம வரும். ஸோ இது கூட உப்பு, கொஞ்சம் தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, முட்டை சேர்க்கணும்னு நினச்சேன், முட்டை சேர்க்க மறந்துட்டேன். ஸோ இது கலர் பார்த்திங்கன்னா ப்ரௌனிஷாகவே இருக்கும். ஸோ நீங்கள் பிசைஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கலரில் தான் இருந்துச்சு. ஸோ இதுக்கப்புறம் நான் கலர் ஆட் பண்ணலாமான்னு பார்த்தேன். சரி ஓகே வேணாம், இந்த கலர் இந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், அதுக்கப்புறம் தானே கலர் ஆட் பண்ணாலும் ஆட் பண்ணாலும் அது ஒன்றும் பெரிய இது இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். ஸோ ரொம்ப வேகமாக மிக்ஸ் பண்ண எல்லாம் செதறிடுச்சு. ஸோ அதை வந்து ஒன் ஹவர் ஊறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பெரிய பாத்திரம் எடுத்து ஸோ தே எண்ணெய், தேங்காய் எண்ணெய், பட்டை கிராம்பு எல்லாம் ஊற்றிட்டு பிரியாணி இலை, பச்சை மிளகா இது எல்லாத்தையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் புதினா மல்லி இதெல்லாம் போட்டு ஃபஸ்ட்டே வந்து கிளறி விட்டாச்சு. அதுக்கப்புறம் வெங்காயம். ஸோ டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் பண்ணிகிட்ருந்தாங்க. ஸோ அதை வந்து நான் ஷூட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஸோ இது கூடயே வந்து தயிரும் ஆட் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த இடம் வந்து ஆச்சி பிரியாணி தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ நான் என்ன பண்ணியிருந்தேன்னா, ஆச்சி பிரியாணி மட்டும் போட்டால் டேஸ்ட் நல்லா இருக்குது அப்படின்றதுக்காக ஒரு ஒரு ஃபுல் பாக்கெட் ஆச்சி பிரியாணி மசாலா, அடுத்ததாக வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கிட்டேன். ஸோ பிரியாணி வந்து ரொம்பவே சூப்பராக காரசாரமாக வந்துருச்சு. நான் நினச்சி கூட பார்க்கல. இந்த மெஷர்மெண்ட்டெல்லாம் அது நானாக தான் எடுத்தது. ஸோ எல்லாம் பாயில் ஆனதுக்கப்புறம் ஸோ அந்த வேக வச்சுருந்த மட்டன் இருக்குல்ல, அதை வந்து சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறம் தயிர் லெமன் இதெல்லாமே புழிஞ்சு விட்டாச்சு. ஸோ இது வந்து நான் கிளிப்பில் வந்து சேர்க்கலை. ஸோ அடுத்ததாக பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி அரிசி வந்து முக்கால் புடி அளவு அந்த மாதிரி எடுத்து தண்ணி வந்து ஏழு டம்ளர் கிட்ட வச்சு கரெக்டாக டம்ளர் அளவில் அரிசி எடுத்து அதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி ஊற்றி இது பண்ணியாச்சு. ஸோ சிக்கன் வந்து ஒரு பக்கம் ஃப்ரை ஆகிக்கிட்டுருக்கு. பிரியாணி ரெடி ஆச்சு. நான் கிளிப் எடுக்கணும்னு நினச்சேன். ஸோ அக்கா பையன் வந்து வந்துட்டான். ஸோ பிரியாணி நல்லா தம்மில் வச்சு அவனுக்கு போட்டு கொடுத்தேன். ஸோ அந்த கிளிப் எடுக்க முடியல. இது வந்து சிக்கன் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அவன் வந்துட்டான்னு சொல்லிட்டு சாப்பாடு போட்டு கொடுத்து எடுத்தாச்சு. So thank you.